திருவண்ணாமலை மாவட்டத்தில் இளைஞரணியோட வடக்கு மண்டல இளைஞரணி நிர்வாகிகளுடைய சந்திப்பு நடைபெறுது. திமுகவினுடைய வரலாறு, திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு, திராவிட இயக்கத்தினுடைய முக்கியமான தலைவர்கள் பத்தியும் தலைவர்களுடைய சாதனைகள் பத்தியும் இங்க புகைப்பட கண்காட்சியா பெரிய அளவுல வச்சிருக்காங்க. இந்த அரங்கமே புகைப்பட கண்காட்சிக்காக மட்டுமே சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. திராவிட இயக்கத்துல பெண் தலைவர்களுடைய முக்கியத்துவம் இங்க அதிகமா இருக்கும். அதுக்கு முக்கியமான எடுத்துக்காட்டா மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள் அவர்களுடைய புகைப்படமும் அவங்களுடைய வரலாறும் இங்க இருக்கு. அதுக்கப்புறம் சத்தியவாணி முத்து அம்மா அவர்களுடைய புகைப்படமும் இங்க இருக்கு. முதல் தலித் பெண் அமைச்சரா இருந்தவங்க சத்தியவாணி முத்து அம்மா அவர்கள். மூவலூர் ராமாமிர்தம் அம்மா அவர்கள் தொடர்ந்து தேவதாசி முறையை எதிர்க்கணும்னு தொடர்ந்து எல்லா மேடைகளிலும் பேசிட்டு இருந்தவங்க. செயல்முறையில பல போராட்டங்களை நடத்தினவங்க.
சேலத்து சிங்கம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வீரபாண்டி எஸ் ஆறுமுகம் அவர்களுடைய புகைப்படத்தை நம்ம இந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். 1962 திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சட்டமன்ற தேர்தலை சந்தித்த போது 50 சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்குள் போகிறாங்க. அதுல ஒருவராக இருந்தவர் சேலத்து சிங்கமாக இருக்கக்கூடிய வீரபாண்டி எஸ் ஆறுமுகம் அவர்கள்.
இயக்கத்தோட குரலாகவும் இறைவனோட குரலாகவும் ரெண்டுமா ஒழிச்ச ஒரு முக்கியமான திராவிட தலைவரை பத்தி தான் பார்க்க போறோம். அவர் பேர் தான் இசை முரசு நாகூர் அனிஃபா. தலைவர் கலைஞர் அவர்களுடைய மிகச்சிறந்த நண்பரா இருந்தாரு. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவேன்ற பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஒலிக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருந்தவர் திராவிட இயக்கத்தினுடைய தலைவரா, கொள்கை தலைவரா இருந்தவர் நாகூர் அனிஃபா. ஓடி வருகிறார் உதயசூரியன்ற பாடல், உடன்பிறப்பே கழக உடன்பிறப்பே அப்படின்னு பல்வேறு விதமான திமுகவுக்கான இசை வடிவமாவே இருந்தவர் தான் நாகூர் அனிஃபா. திமுகவினுடைய இளைஞரணியோட வரலாறு எப்படி இந்த இளைஞரணி தோற்றுவித்ததுன்றதுக்கான புகைப்படம் இங்க இருக்கு. முதல்ல 1970களினுடைய ஆரம்பத்துல கோபாலபுர இளைஞர் திமுக அப்படின்ற பேர்ல இன்றைக்கு கழகத்தினுடைய தலைவராகவும் தமிழ்நாட்டினுடைய முதல்வராகவும் இருக்கிற தலைவர் அவர்கள் அப்போ பேராசிரியர் மூலியமா திறந்ததுதான் கோபாலபுரம் இளைஞர் திமுக. காலம் சிறிது கடந்த பிறகு 1980கள்ல திமுகவினுடைய அதிகாரப்பூர்வமான இளைஞர் அணியா இன்னைக்கு இருக்கிற திமுகவினுடைய இளைஞரணி தோற்றுவிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 45 ஆண்டு காலமாக திமுகவில் இளைஞரணி இருக்கு. இன்னைக்கு இளைஞரணி 50 லட்சம் உறுப்பினர்களுக்கு மேலாகவும் 5 லட்சம் நிர்வாகிகளுக்கு மேலாகவும் இருக்கிற முக்கியமான ஆலமரமா திமுகவில் திகழ்ந்து கொண்டிருக்கிறதுன்றது மிக பெருமையான விஷயம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றுல எனக்கு பின்னாடி இருக்க இந்த ரெண்டு புகைப்படங்களும் ரொம்ப முக்கியம் வாய்ந்த புகைப்படம். இந்த இடத்துல இருக்கிற புகைப்படத்துல தலைவர் தளபதியார் அவர்கள் சென்னையுடைய முன்னாள் மேயர் சிட்டிபாபு அவர்களோடு அமர்ந்திருக்கிற ஒரு காட்சி. மிசா காலகட்டத்தில் தலைவர் தளபதியார் அவர்கள் சிறையிலே தாக்கப்பட்ட போது இவர் நடுவிலே பாய்ந்து அந்த தாக்குதலை இவர் மீது வாங்கி கொண்டு உயிர் நீத்த ஒரு தியாக செம்மலாக சிட்டிபாபு அவர்கள் இருந்திருக்கிறார். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இளைஞருடைய படையினரை தலைவர் தளபதியார் அவர்கள் வழிநடத்தி செல்கிறார் இளைஞரணி செயலாளராக. மாநாட்டு திடலை நோக்கி இளைஞரணி நிர்வாகிகள்லாம் இந்த மாதிரி யூனிஃபார்ம் அணிஞ்சிட்டு டை கட்டிட்டு கையில கிளவுஸ் போட்டுட்டு ஒரு மார்ச் ஃபாஸ்ட் மாதிரி பேரணியா நடந்து செல்லக்கூடிய ஒரு கட்டுப்பாடு மிக்க ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இளைஞரணி அன்றையிலிருந்து இன்று வரை செயல்பட்டு கொண்டிருப்பதற்கான ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இந்த ஒரு புகைப்படம்.
சுத்தி பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் புகைப்படங்கள்.
கழகத்துடைய இப்போ இளம் தலைமுறையினர் கழகத்துடைய வரலாறு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே இந்த புத்தக இந்த கண்காட்சி, இந்த பட வரலாறுலாம் நாங்கள் வச்சிருக்காங்க.
திமுக ஆட்சினா என்ன, அவங்க என்ன நன்மைகள் செய்கிறாங்க அப்படின்றத இந்த ஆட்சி என்ன பற்றி, அந்த ஆட்சியை பற்றி எனக்கு தெரியும். அதே போல இந்த வரலாற்றையும் என் பையன் தெரிஞ்சுப்பான்.
ஒவ்வொரு போட்டோவுக்கு கீழேயும் எந்த காலத்துல இருந்து இவங்க உழைச்சாங்க, எந்த காலத்துல இவங்க சட்டமன்ற உறுப்பினர், எந்த காலத்துல மந்திரி ஆனாங்கன்னு வரலாறே இங்க இருக்கு.
இன்னைக்கு தலைமை இளைஞருங்க வந்து புது ரத்த பாய்ச்சற உயிர்நாடியா இருக்கிறாரு நம்ம அண்ணன் உதயநிதி அவர்கள். மேல மேல இந்த கட்சி நூறாண்டு காலம், நூறு பல்லாண்டு பல்லாண்டு நூறாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் ஓங்கி நிற்கணும், ஓங்கி நிற்கணும்னு திமுக வரலாறு வாழ்கணும், வெல்கணும், வாழ்க வெல்க வாழ்க வெல்க.